கொடைக்கானல் பேரிஜம் ஏரி சுற்றுலா தலத்தில் முகாமிட்டிருந்த காட்டு யானைகள் அடர்ந்த வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பார்வைக்கு இன்று முதல் மீண்டும் அனுமதி என வனத்துறையினர் அறிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக பேரிஜம் ஏரி சுற்றுலா தலம் உள்ளது. இந்த பேரிஜம் ஏரி சுற்றுலா தலமானது வனத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதால் தினந்தோறும் குறிப்பிட்ட அளவிலான சுற்றுலா பயணிகளின் வாகனங்களுக்கு வனத்துறை அனுமதியுடன் இதற்குரிய நுழைவு கட்டணம் செலுத்தி அங்குள்ள இயற்கை எழில்மிகு காட்சிகளை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பேரிஜம் ஏரி சுற்றுலா தலத்தில் கடந்த சனிக்கிழமை பேரிஜம் ஏரி அருகே மூன்றுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டு இருந்த நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி கடந்த மூன்று நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தற்காலிகமாக தடை விதித்தது. இதனை அடுத்து காட்டு யானைகள் நடமாட்டத்தை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை வேளையில் அடர்ந்த வனப்பகுதிகள் காட்டு யானைகள் இடம்பெயர்ந்து இருப்பதால் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் அங்குள்ள இயற்கை அழகினை கண்டு ரசிக்கும் வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.